இயர்க்கு முன்னாடி, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நகை அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அமௌண்ட்டே கட்டாம உங்களோட நகைகள்ல வந்துட்டு ஒரு சில நகையை நீங்க எடுத்து
ஸோ 6 பவுன் நகைக்கு 1,68,000 தான் கிடச்சிச்சு. ஆனால் இப்போ 6 பவுன் உள்ள நகைக்கு 2,20,000 ரூபாய். அப்போ நம்ம கண்டிப்பாக அந்த 1 பவுன் ஜிமிக்கி, அரை பவுன் கை செயின், அரை பவுன் தோடு, இந்த மூணுல ஏதாச்சும் 2 பொருளை எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பொருளை எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் இந்த இதோட calculations.
Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம்னா, தங்க விலை ஏறும்போது நகைக்கடனுக்கான அமௌண்ட்டும் அதிகமாக கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதிகமாக கிடைக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, நீங்க முன்னாடியே ஒரு 1 இயர்க்கு முன்னாடி, 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நகை அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க அமௌண்ட்டே கட்டாம உங்களோட நகைகள்ல வந்துட்டு ஒரு சில நகையை நீங்க எடுத்துக்க முடியும், அடகு வச்ச நகையை. ஸோ அது எப்படிங்கிறதையும் இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா பொதுவா பேசிக்கா நான் சொல்ற விஷயம், பிரைவேட்ல போயிட்டு வைக்காம நீங்க கண்டிப்பா வந்துட்டு கவர்மெண்ட் பேங்கா சூஸ் பண்ணிக்கணும். கவர்மெண்ட் பேங்க்ல ஒரே ஒரு பேங்க்ல மட்டும்தான் நான் வைக்க கூடாதுன்னு எப்பயுமே சொல்லுவேன். ஸோ அது என்னன்னு பாத்தீங்கன்னா பாண்டியன் கிராம பேங்க், அதாவது கூட்டுறவு பேங்க்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி கோஆபரேட்டிவ் பேங்க். பாண்டியன் கிராம பேங்க்ல கூட வச்சிடலாம், ஆனா அந்த கோஆபரேட்டிவ் பேங்க்ல வைக்கக்கூடாது. அங்க ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரொம்பவே அதிகம். ஸோ நீங்க வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த பேங்க்ல வச்சாலுமே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கேட்டுட்டு நீங்க வைங்க, அதுதான் பெஸ்ட்டும் கூட. ஸோ நீங்க நகையை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த நகைக்கு வந்துட்டு அசலும் வட்டியும் சேர்த்து கட்டுங்க. உங்களால முடிஞ்சிச்சுன்னா அசல் மட்டுமே கட்டிட்டு வாங்க, வட்டி கூட நீங்க அதுல இருந்தே குறைஞ்சிட்டு வரும். 1 லட்சம் ரூபாய் இருக்கு அப்படின்னா நீங்க 10,000 ரூபாய் கட்டும் போது உங்களுக்கு 90,000க்கு மட்டும்தான் வட்டி போடுவாங்க. இதுவே நீங்க வட்டியை மட்டும் கட்டினீங்கன்னா 1 லட்ச ரூபா 1 லட்ச ரூபாய் தான் இருக்கும். ஸோ அதனாலதான் எப்பயுமே சொல்றதா, அசலை கட்டினீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வட்டியும் குறையும். ஸோ உங்களுக்கு திருப்புறதுக்கும் ஈஸியா இருக்கும். ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட் பேங்க்லயும் உங்களுக்கு வந்து கோல்டு லோன் போய் கேட்டீங்கன்னா ரொம்பவே அதிக அமௌண்ட் கொடுப்பாங்க. ஸோ சொல்ல போனா ரொம்ப அமௌண்ட் டிஃப்ரெண்ட் ஆகும். இங்க வந்து ஒரு 4,500 கொடுக்குறாங்க அப்படின்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா 5,000, 5,200, 5,400 அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 1,000 ருபீஸ்க்குள்ள வந்து டிஃப்ரென்ஸா வந்து அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆனா அதே அளவு பாத்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மந்த்லியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ்ல போடுவாங்க. ஸோ நம்ம வந்து பிரைவேட் பேங்க்ல போய் வச்சோம்னா மந்த்லி இப்போ வந்துட்டு 1%, 3, 2%ன்னு சொல்றோம்ல வட்டி, அது வந்து மாச வட்டியும் வந்து பாத்தீங்கன்னா பிரைவேட்ல வந்துட்டு அதிகமா போடுவாங்க. இதுவே நீங்க கவர்மெண்ட் பேங்க்ல போனீங்கன்னா பைசா வட்டி தான் உங்களுக்கு போடுவாங்க. 0.75 பைசா, 72 பைசா அந்த மாதிரி மாசத்துக்கு வந்து பைசா வட்டி போடுவாங்க. ஸோ பைசா வட்டிக்கும் பர்சன்டேஜ் வட்டிக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இயர்லி வட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நான் வச்சிருக்க கனரா பேங்க்லயே பாத்தீங்கன்னா அங்க வந்துட்டு 8.8%. அதே இது மட்டும் நீங்க பிரைவேட் பேங்க்ல போனீங்கன்னா மந்த்லியே உங்களுக்கு வந்துட்டு 3%. அப்போ வருஷத்துக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, மாசம் மாசம் 3%னா வருஷத்துக்கு எத்தனை பர்சன்டேஜ் வரும்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனாலதான் சொல்றேன், எப்பயுமே கவர்மெண்ட் பேங்கை சில பேங்கை சூஸ் பண்ணிக்கோங்க, அக்கௌண்ட் ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க, அங்க அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. டிரான்சாக்ஷனுக்குன்னு ஒரு பேங்க் வச்சுக்கோங்க.
அப்போதான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ரெண்டையுமே ஒரே பேங்க் நீங்க சூஸ் பண்ணி வைக்காதீங்க. ஏன் சொல்றேன்னா, இப்போ நான் பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல தான் என்னோட நகையை அடகு வைக்கிறது எல்லாமே வந்து அதை மட்டும் தான் பண்ணிட்டு இருப்பேன். ஒன்லி அடகு வைக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த பேங்க் யூஸ் பண்ணிப்பேன். மற்றபடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அக்கௌண்ட் இருக்கு, அதுலதான் என்னோட டிரான்சாக்ஷன் எல்லாமே இருக்கும். நான் அதுல அடகு வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவேளை நான் அதுக்கு அமௌண்ட் கட்டாம இருக்கேன், அது 1 இயர் ஆயிடுச்சு, அதுக்கு போய் வட்டி மட்டும் கட்டி வைக்கணும்னு நினைச்சு நான் வெயிட் பண்ணிட்டு இருந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் தள்ளி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா நம்ம அக்கௌண்ட்ல எமர்ஜென்சிக்கு ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுனாலும் அதை ஜீரோ பேலன்ஸ்ல வச்சுட்டு நம்ம அமௌண்ட்டை ஃபுல்லா வந்துட்டு எடுத்துருவாங்க. கேட்டா அவங்க வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டாங்க, ஒரு மெயில் பண்ண மாட்டாங்க, ஒரு மெசேஜ் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க. டக்குன்னு அமௌண்ட்டை வந்து ஃபுல் அமௌண்ட்டே எடுத்துப்பாங்க. அதுக்கான வட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் தான் இருக்கும். ஆனா அசலையும் சேர்த்து நம்ம ஒரு 50,000 வச்சிருக்கோம்னா 50,000த்தையும் ஃபுல்லா எடுத்துப்பாங்க. வட்டி 10,000 லெஸ் பண்ணிட்டு 40,000 வந்துட்டு அசல் வந்து லெஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷனே கொடுக்க மாட்டாங்க, ஒரு மெசேஜ் கூட கொடுக்காம அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி எனக்கு நிறைய டைம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கு. அதனால இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல இருக்கிறதெல்லாம் திருப்பிட்டு நான் போயிட்டு கனரா பேங்க்ல வச்சுப்பேன். ஸோ கனரா பேங்க் அக்கௌண்ட்ல எனக்கு எந்த டிரான்சாக்ஷனுமே இருக்காது. பேசிக்கான ஒரு அமௌண்ட் 2000 அந்த மாதிரி வச்சுப்பேன். எமர்ஜென்சிக்காக ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் வச்சிருக்கேன் கரூர் பேங்க்ல. அதுல வந்து ஒரு 6000 கேட்டு வச்சுப்பேன். அது எமர்ஜென்சி ஃபண்டுக்கு மட்டுமே, அதுக்கு வந்து ஏடிஎம் எதுவுமே கிடையாது. ஏதாச்சும் தேவைன்னா நான் பேங்க்குக்கு போய் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது எமர்ஜென்சி ஃபண்டா மட்டும் நான் அதை வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கனரா பேங்க்ல வந்துட்டு நகை வைக்கிறதுக்கு இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் எல்லா டிரான்சாக்ஷன்ஸ் அமௌண்ட் மட்டும் டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு வச்சுக்கிட்டேன். ஸோ இது வந்து நீங்க சொல்லுவீங்க 3 அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க, கண்டிப்பா வச்சுக்கலாங்க. நீங்க அப்படி ஒரு அக்கௌண்ட் வச்சுக்கிட்டாதான் உங்களுக்கு வந்துட்டு ஸ்பிளிட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும், நமக்கான இன்ஃபர்மேஷன் கிடைக்கிறதுக்கும் கரெக்டா இருக்கும். ஸோ இப்போ நான் ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோட எப்படி வந்துட்டு நீங்க வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி நகையடை வச்சா அமௌண்ட்டை பே பண்ணாம எடுக்கலாம் அப்படிங்கிறதையும் நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஸோ தங்க விலை ஏறுனா நகைக்கடனுக்கான அமௌண்ட்டுக்கு அதிகமாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ ஒரு கிராம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 3500 ரூபாய், 3600 ரூபாய் அந்த ரேஞ்சில் தான் கொடுத்துட்ருக்காங்க. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4000 சில்லறை தாண்டி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேங்க்கை கம்பேர் பண்ணி சொல்கிறீங்க. ஸோ ஐசிஐசிஐ பேங்க்கு, அப்புறம் வந்து ஹெச்டிஎஃப்சி, தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க், இந்த மாதிரி பேங்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிக அமௌண்ட்டு கொடுப்பாங்க ஒரு கிராமுக்கு. அதே வந்து கனரா பேங்க்கு, எஸ்பிஐ பேங்க்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கு, ஸோ இந்த மாதிரி பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிராமுக்கு வந்துட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மியாக கொடுப்பாங்க. ஒரு 500 to 700 கிட்ட சம்திங் ஏதோ கம்மியாக கொடுப்பாங்க. ஆனால் அது கம்மியாக கொடுக்கறதுனால என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ப்ரைவேட் பேங்க்ல போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகம். நீங்கள் அந்த ஒரு 300 400 அதிகமாக கிடைக்குதுன்னு போயிடுறீங்க. பட் உங்களுக்கு உண்மையிலே சொல்லணும்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக போட்டு நீங்கள் அசலை விட அதிகமான வட்டி கட்டியிருப்பீங்க. ஸோ அதனால ப்ரைவேட் பேங்க்கை சூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக நான் சொன்ன மாதிரி கவர்மெண்ட் பேங்க்கை சூஸ் பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு சேஃபாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஒரு இப்போ 1 இயர் ஆயிடுச்சு நகையை ஏல விட போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க.
நம்ம வந்துட்டு கட்ட முடியல, வட்டி கட்ட முடியலனாலும் நம்ம நகைக்கு வந்து அப்படியே மரடகு பண்ணிக்கலாம். அதாவது இப்போ 1 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கோம்னா நம்மளால வட்டி வந்து ஒரு 10,000 வந்திருக்கோம். அந்த 10,000 ரூபாய் கட்ட முடியலன்னா நம்ம நகையோட வந்து அசலை ஏற்றி 1,10,000 வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் ப்ரைவேட் பேங்க் சில பேங்க்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேங்க்கு அடகு கடை இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆயிடுச்சுன்னா ஏலம்னா ஏலம் தான் விடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. வட்டி கட்டினா வட்டி தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால நீங்கள் எங்கே அடகு வைக்கணுன்றத நீங்கள் ஃபஸ்ட்டு நான் கரெக்டாக சூஸ் பண்ணி வச்சீங்கன்னா உங்கள் நகை வந்து கண்டிப்பாக சேஃபாக இருக்கும். நிறைய பேர் அடகு வச்சுட்டு திருப்ப முடியலன்னு சொல்லிட்டு நிறையவே ஃபீல் பண்ணி நம்மளோட பழைய வீடியோல எல்லாம் கமெண்ட் போட்டிருக்கீங்க. நான் பெஸ்ட் ஐடியாவை சொல்கிறது, நீங்கள் நகையை அடகு வச்சிட்டீங்க அப்படின்னா தயவு செய்து அந்த நகை வந்து உங்களோட நகை அப்படிங்கிற ஒரு நினப்பில் இருங்க. நான் போன வீடியோவில் கூட இதை வந்து தெளிவாக சொல்லியிருந்தேன். எந்த ஒரு பொருளும் நம்மளோடதுங்கிறதுக்காக அசால்ட்டாக இருக்கவே கூடாது. எப்படி அடுத்தவங்ககிட்ட ஒரு பொருளை வாங்கியிருக்கோமோ அதை கொண்டு போய் பத்திரமா கொடுத்துடணும், அது அடுத்தவங்க பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை சேஃபாக வச்சு கொடுக்குறோம்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம பொருளையே அந்த மாதிரி வச்சுக்கணும்னு நினைங்க. அடுத்தவங்ககிட்ட வந்து வட்டிக்கு அமௌண்ட் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அந்த வட்டி அமௌண்ட்டையும் கரெக்டாக கொடுத்துருவோம், அசலையும் கரெக்டாக கொடுத்துருவோம். அதுக்கு வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம். நம்ம கூட பட்னியாக கடந்து கூட அடுத்தவங்க காசை கொடுத்துடணும், அவங்க வீடேறி வந்து சண்டை போட்டுறக்கூடாது, அசிங்கப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்ககிட்ட வாங்கின காசை அப்படி கொடுப்போம் நம்ம. ஆனால் நம்மளோட நகையை அடகு வச்சிருக்கப்போ அந்த எஃபர்ட் நம்ம போடவே மாட்டோம். தயவு செய்து நான் எல்லாருக்கிட்டையும் சொல்றது என்னன்னா, உங்க நகைக்கு நீங்க எஃபர்ட் போட்டாதான் நீங்க அடகு வச்சாலுமே அந்த நகையை திருப்ப முடியும். நீங்க எஃபர்ட் போடலைன்னா போயிடுச்சு போயிடுச்சுன்னா அது கண்டிப்பா போயிடுதான். ஏன்னா நம்ம அதுக்கான எஃபர்ட் எடுக்கலாம். நம்ம நகைன்ற ஒரு அசால்ட்டுனால தான் நம்ம அந்த எஃபர்ட் எடுக்காம இருக்கோம். ஸோ முடிஞ்ச அளவு உங்க நகைக்கும் நீங்க எஃபர்ட் எடுத்து நீங்க கண்டிப்பா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அசல் அமௌண்ட் கட்டினீங்கன்னா ஈஸியா உங்க நகையை திருப்ப முடியும். இன்னொரு முக்கிய விஷயம், நீங்க உங்களோட ஒரு 10 சவரன் அடகு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு 5 சவரனாலும் உங்களால திருப்பி மீட்டு வச்சுக்க முடியும் கையில. நீங்க கொஞ்சம் கூட எஃபர்ட் போடாம இருந்தீங்கன்னா அந்த 10 சவரன் ஏலம் போயிடும். அதை எடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோம், அதை விட அது ஏலம் போயிடுச்சு. அந்த நகையை நினைச்சு நினைச்சு லைஃப் லாங்கா நம்ம ஃபீல் பண்ணிட்டே இருப்போம். அதை விட நம்ம பல மடங்கு நகை எடுத்திருந்தாலும் அந்த 10 சவரன் போனதை நினைச்சு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். ஏன்னா ஒரு கிராமம் வந்துட்டு நம்ம லாஸ் பண்ணாலுமே அதோட வேதனை லைஃப் லாங்காக இருக்கும். எனக்கு இருக்கும். நான் ஒரு குண்டுமணி தொலைச்சா கூட நான் ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஸோ அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், எப்பயுமே நம்ம நகை அடகுல இருக்குன்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுங்க. அப்படி கட்டுனீங்கன்னா ஈஸியாக உங்களோட நகையை திருப்ப முடியும். ஸோ முடிஞ்ச அளவு கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் நகையை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் வைக்கிறத தவிர்த்துட்டு கவர்மெண்ட் பேங்க்கில் வைக்கிறதுக்கு பாருங்கள். அப்படி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்களால சீக்கிரம் நகையை திருப்ப முடியும். வைக்கிறது மட்டும் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டுங்க. ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து நகைக்கு அமௌண்ட்டே கட்டாமல் சில பெனிஃபிட் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். அது எப்படிங்கிறத ஒரு சின்ன கால்குலேஷன்ஸோடு சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 பவுன் நகையை வந்துட்டு நீங்கள் ஒரு 4 லேக்ஸ்க்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா நகை ரேட் அதிகமாகிறதுனால உங்களுக்கு சில நகைகளை வந்து எடுக்க முடியும். ஸோ இதை வந்து நான் எக்ஸாம்பிளோட சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சவரன் ஜிமிக்கி, 2 சவரன் செயின், அப்புறம் 2 பவுன் கை செயின், திரும்ப வந்துட்டு சாரி அரை பவுன் கை செயின், அதுக்கப்புறம் வந்து 2 பவுனில் வந்துட்டு ஹாரம், அதுக்கப்புறம் அரை பவுன் தோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பவுன் கிட்ட நம்ம அடகு வச்சுருக்கோம். ஸோ இந்த 6 பவுனை வந்துட்டு 1 இயர்க்கு முன்னாடி நம்ம எவ்வளோக்கு அடகு வச்சுருக்கோம்னா ஒரு கிராமும் நமக்கு 3500 ரூபா தான் கொடுத்தாங்க 1 இயர்க்கு முன்னாடி. ஸோ ஒரு கிராம் 3500 ரூபான்னு கொடுத்தா இந்த 6 சவரன்றது 48 கிராம். 48 கிராம் 3500 ரூபான்னு போட்டோம்னா நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டு 1,68,000 ரூபா. அப்போ நம்ம 6 சவரனை வந்துட்டு பார்த்தீங்கன்னா 1,68,000 ரூபாய்க்கு தான் நம்ம அடகு வச்சுருக்கோம். அப்போ இப்போ வந்து அந்த 6 சவரனை நம்ம அடகு வைக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 5200 ரூபா வரையும் சில பேங்க்ல கொடுக்குறாங்க. 6 சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு 6600ன்னு போட்டிருக்கேன். ஸோ 48 கிராம்ன்றப்போ 4600ன்னு போட்டால் 2,20,800 ரூபாய் கிடைக்குது. ஸோ நம்ம வந்துட்டு 1 இயர்க்கு முன்னாடி அடகு வச்சது 1,68,000க்கு தான். அதே சேம் நகையை இப்போ நம்ம அடகு வைக்கணும்னு நினைச்சோம்னா 2,20,000 ரூபா கிடைக்குது. ஸோ அதையே மெத்தட்டை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு இந்த மாதிரி என் நகையை வந்துட்டு நான் மரடகு பண்ணிட்டு சில நகைகளை எடுத்துக்க முடியுமா அப்படின்னு வாலண்டரியாக நீங்கள் தான் கேட்கணும். நீங்கள் கேட்கலன்னா அவங்க வந்துட்டு அப்படியே வந்துட்டு மரடகு பண்ணிட்டு உங்களை வந்து அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணணும்னா போயிட்டு இந்த மாதிரி நான் 6 சவரன் அடகு வச்சிருக்கேன், சின்ன சின்ன நகையாக நான் அடகு வச்சிருக்கேன், அதில் ஒரு பவுன் அந்த மாதிரி சின்ன நகையை நான் எடுத்துக்க முடியுமா? ஏன்னா இப்போ ஒரு கிராமுக்கு வந்துட்டு நீங்கள் 4600 ரூபாய் அந்த மாதிரி கொடுக்குறீங்க. ஸோ கோல்டு ரேட் அதிகமாகும் போது நான் அந்த ஒரு இதை எடுத்துக்க முடியுமான்னு சொல்லிட்டு நான் சொன்ன மெத்தட்லேயே நீங்கள் போய் கேட்கலாம். கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில நகைகளை எடுத்துக்க முடியும். இப்போ 2,20,000ன்றப்போ நம்ம 1,68,000 ரூபாய்க்கு தான் நம்ம வச்சிருக்கோம். அப்படிங்கிறப்ப பேலன்ஸ் இதில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க அமௌண்ட்டும் 52,800 ரூபாய். நம்ம வட்டி கூட கட்டலேன்னு வச்சுக்கோங்களேன். வட்டிக்கு ஒரு 1,68,000 ரூபாய்க்கு வந்துட்டு வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 ரூபா இல்லை 10,000 ரூபாய் கூட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 42,000 ரூபாய் நமக்கு இன்னும் நம்ம வந்துட்டு எக்ஸஸாக இதுல இருந்து அமௌண்ட் வாங்கிக்கலாம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுக்கு தேவை இருக்குன்னா எக்ஸஸ் அமௌண்ட்டை வந்துட்டு 42,000 ரூபாய் வாங்கிக்கலாம். இல்லை 42,000 ரூபாய்க்கு தக்கன என்ன பொருள் இருக்கோ அந்த பொருளை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா 42,000 ரூபாய் இருக்கா, அப்போது ஒரு சவரன் கிட்ட உள்ள ஒரு ஜிமிக்கி எடுத்துக்கலாம், இல்லை அரை பவுன் உள்ள கை செயின் எடுத்துக்கலாம், அரை பவுன்ல இந்த 2 பொருளை எடுத்துக்கலாம். இந்த அரை பவுன் கை செயின் எடுத்துக்கலாம், இந்த அரை பவுன் தோடு. ஸோ 2 பொருளை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை ஒரே பொருளை எடுத்துக்கணும்னா ஒரு பவுன் ஜிமிக்கி எடுத்துக்கலாம். ஸோ இல்லை நான் வந்து 52,000 ரூபாய் இருக்குது, நான் இன்னும் கொஞ்சம் ஒரு இப்போ 1,68,000 ரூபாய்க்கு அடகு வச்சிருக்கோமா, நான் வந்து ஒரு 20,000 30,000 எக்ஸ்ட்ரா தர்றேன், எனக்கு வந்து 2 பவுனாக கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதில் 50,000 பேலன்ஸ் இருக்கா, ஏற்கனவே நீங்கள் ஒரு 30,000 வேற கட்டியிருக்கீங்கன்னா அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 1,30,000 ரூபா தான் இருக்கும், 38,000 ரூபா தான் இருக்கும், 30,000 கட்டியிருக்கீங்க அப்படின்றப்போ 2 சவரன் கிட்ட நீங்கள் எடுத்துக்க முடியும். ஏன்னா 1,38,000 ரூபா தான் வேல்யூ இதுக்கு மிச்சம். ஆனால் உங்களுக்கு கிடைக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய். அப்போ 2 சவரன் நீங்கள் எடுத்துக்கலாம்ல, எக்ஸ்ட்ரா ஒரு 30,000 கட்டுறதுனால 2 சவரன் கிட்ட எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கண்டிப்பாக எடுத்துக்க முடியும். நான் அப்படி தான் பார்த்தீங்கன்னா என்னோட நகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 பவுன் ரிங்கும் 2 பவுன் செயினும் நான் இப்போ ரீசெண்டாக எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். நான் இப்போ கூட அதை தான் நான் கழுத்தில் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து எடுத்துக்க முடியும். ஸோ இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சிங்க அப்படின்னா இன்னுமே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த 1 இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சிங்கன்னா ஒரு 20,000 10,000 ரூபா கிட்ட நீங்கள் கட்டி வைக்கும்போது நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் 2 பவுன் ஹாரமே எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா 1 இயரில் கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆகுறதுனால நமக்கு வந்துட்டு ஒரு 52,000 ரூபா கிட்ட பெனிஃபிட்டாகவும் பெரிய அமௌண்ட்டு வந்துட்டு கிடைக்குது. ப்ளஸ் நம்ம ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி வச்சிருக்கனால அதில் ஒரு பார்ட் ஆஃப் அமௌண்ட் நம்ம கட்டி வச்சிருக்கனால அது ஒரு 20,000ன்றப்போ மொத்தம் 70,000 80,000 கிட்ட நம்ம கட்டி வைக்கும்போது 2 சவரன் ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட பெனிஃபிட் என்னன்னு புரியும். நகையை நம்ம ஈஸியாக கொண்டு போய் நம்ம பொருளுன்னு தான் சொல்லிட்டு அடகு வைக்கிறோம். பட் அதுக்கு எஃபோர்ட் போட்டு திருப்புறது கிடையாது. நீங்கள் எஃபோர்ட் போட்டு திருப்பி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நான் சொன்ன மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ஈஸியாகவும் நகை திருப்பின மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நகைகள்லாம் வீணாகாது. ஸோ அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் இந்த மாதிரியெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுவேன். எப்பயுமே நான் நகையை அடகு வச்சு நகையெல்லாம் எடுத்திருக்கேன். ஆனால் வந்து எந்த ஒரு பொருளையும் நான் வீணாக்குனது கிடையாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நகையை அடகு வச்சு நீங்கள் நகை எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வட்டியெல்லாம் வேஸ்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வேஸ்ட்டு தான். ஆனால் அதை நீங்கள் சீக்கிரமாக திருப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம அதுக்குள்ளே பெனிஃபிட்டை எடுத்துடலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை 1 இயர் 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த மாதிரி லேட் பண்ண லேட் பண்ண வட்டி கண்டிப்பாக வட்டியே சாப்பிட்டு போயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நகை அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு 6 மந்த்துக்குள்ளே இல்லை 1 இயர்க்குள்ளே நீங்கள் திருப்புறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த நகையும் கையில் இருந்த மாதிரி இருக்கும், புது நகையும் எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் உங்களால் பண்ண முடியும்னா நீங்கள் நகை அடகு வச்சு நகை எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு நகை அடகு வச்சு நகை எடுக்கிறத பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி நான் நிறைய விஷயத்துக்கு வந்துட்டு நகை அடகு வச்சு நகை யூஸ் பண்ணியிருக்கேன். மெயினாக சொல்லணும்னா சீட்டு போடுறப்ப. ஸோ உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் அந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.